வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற வளம் நான்கும் கொண்ட இறைநிலையை வணங்குகின்றேன். இறைநிலை என்னோடு அறிவின் உட்பொருளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வாழ நினைத்தால் வாழலாம் என்ற யூடியூபின் சேனல் வழியாக அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய சூழ்நிலையில் மனிதன் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் பல்வேறு செயல்களையும் செயல்பட்டு கொண்டு இருந்தாலும் வாழ்க்கையில் முழுமையாக சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் நிரந்தரமான ஒரு நிலையை அவனால் அடைய முடியவில்லை. ஏனென்றால் அவனுடைய மனநிலையானது மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதற்கு தகுந்தாற்போல் அவனுடைய பொருளாதாரமும் மகிழ்ச்சியும் மாற்றம் அடைவதில்லை. இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தினசரி நாம் எதையாவது ஒரு பயிற்சியை மேற்கொண்டு மேற்கொண்டு அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். எந்த மாதிரி பயிற்சியை பண்ணலாம்? மேடம், நான் நிறைய பண்ணிட்டேங்க, அதை பண்ணேன் இதை பண்ணேன், சொல்கிறதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் என் லைஃப்பில் வந்து ஒரு சிறப்பான மாற்றம் இல்லை. எனக்கு ஒரு மாதம் நல்லா இருக்கேங்க, மறு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். என்னால் பொருளாதாரத்தை ஒரு பெரிய லெவலில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல, அன்றாட தேவைகள் கூட என்னால் பண்ண முடியல, ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஏன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நினைக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வராமல் எந்த ஒரு செயலையும் நிரந்தரமான முறையில் வெற்றியடைய முடியாது. ஆகவே அவர்களுக்காக நாங்கள் வாழ நினைத்தால் வாழலாம் என்ற யூடியூபின் சேனலின் வழியாக சில பயிற்சிகளை அளித்து கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாக அவர்கள் பயனடைந்து வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.